உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். வாகன விபத்து இழப்பீட்டுத் தொகையை நேரடி வங்கி கணக்கில் பெற முடியுமா? இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் Parminder Singh versus Honey Goyal என்ற வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. ஒரு வாகன விபத்து ஏற்படுகிறது, அதனுடைய இழப்பீட்டுத் தொகையை பொதுவாக காப்பீட்டு நிறுவனமானது தீர்ப்பாயத்திலே டெபாசிட் செய்துவிடும். அதன் பிறகு உரிமை கோருபவர்கள் அந்த டெபாசிட் தொகையை பெறுவதற்கு விண்ணப்பிக்க வேண்டும். இது அதிக நேரத்தை வந்து செலவழிக்கிறது, குறைபாடுகள் ஏற்படுகிறது என்பதற்காக உச்சநீதிமன்றமானது உரிமை கோருபவர்கள் அந்த இழப்பீட்டுத் தொகையை பெறுவதற்கு வழக்கினுடைய ஆரம்ப கட்டத்திலே அவர்களுடைய அந்த வங்கி கணக்கை வந்து தாக்கல் செய்ய வேண்டும். ஒருவேளை வங்கி கணக்கு இல்லாத பட்சத்தில் தனித்தனியாகவோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய கூட்டு கணக்காகவோ வந்து தாக்கல் செய்ய வேண்டும். பிற்பாடு அந்த வங்கி கணக்கில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் அதை வந்து புதுப்பிக்க வேண்டும். இது வந்து அந்த வழக்கு அந்த மனுவானது நிலுவையில் இருக்கும் பொழுதே வந்து செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து இந்த அனைத்து நடைமுறைகளுமே வந்து இறுதி தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பாக தீர்ப்பாயமானது உறுதி செய்ய வேண்டும். பிற்பாடு உரிமை கோருபவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையை அவருடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்த வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டு விடுகிறது. நன்றி.